நாம வணங்குற குலசாமி யாரு கூட நிற்கும், யாரு கூட நிற்கும், யாரோட நிற்கும், அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமிங்கிறது யாருக்கும் தனிப்பட்டது இல்லை, எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாத்தையும் காக்கிற பொது சொத்து. அந்த மக்களுக்கு, அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட எல்லாருக்கும் உரிமை இருக்கு. யாரும் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. சரிங்க, அப்பேற்பட்ட குலசாமி, அந்த குலசாமி யாரை ஏற்கும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இது எதன் அடிப்படையில தீர்மானிக்கப்படுது, நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா, அந்த தராசு. எப்படியே நாம வணங்குற சாமி ஒரு தராசு வச்சிருக்கோம். அந்த தராசுல அதனுடைய குணங்கள், அதாவது குல மக்களோட அந்த தெய்வத்தோட பாத்தியப்பட்ட மக்களோட அந்த குண நலன்களை அந்த தராசுல நிர்ணயிக்கப்பட்டு அதன் மூலமாக வழி வழியாக அந்த சாமி யார் மேல வரணும், யார் மேல வருது அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும் புதுசா வர்ற சாமியாடிகளுக்கு. அதே சமயம் அந்த ஆதியில எப்படி யாரு அந்த தெய்வத்தோட எழுச்சிக்கு, யாரு அந்த எல்லைக்கு, யாரு தன்னை பற்றி யோசிக்காம தான் மக்களுக்காக தான் உயிரையும் கொடுத்து மக்களுக்காக வாழ்ந்த பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க பக்கம்தான் தராசு ஜெயிக்கும், தராசு இழுக்கும். சரிங்க, யாரோட நிற்கும் அப்படின்னா, எல்லா கையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. 10 விரல்ல 10 விரலுமா ஒரே மாதிரி இருக்கு, எல்லாமே தனித்தனியா இருக்கிறது இல்லையா? அது மாதிரிதாங்க கும்பல இருக்க குலமக்களோட குணங்கள் நலன்கள் எல்லாமே தனித்தனியா இருக்குமே. அதுல நாம எப்படி எல்லாத்தையும் சரிசமமா பார்க்க முடியுமா? ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு நல்லது இருக்கு, ஒரு கெட்டது இருக்கு, வாஸ்தவமானது. ஆனா அந்த சாமி என்ன பார்க்கும் தெரியுமா? எப்படி என் பிள்ளைய, எப்படி என் பிள்ளைய எப்படி மனதளவுல, உடல் அளவுல, பொருள் அளவுல எப்படி என் பிள்ளைய எல்லாத்தையும் வழி நடத்துதுக, என் பிள்ளைய எப்படி எல்லாத்தையும் அனுசரிக்குதுக, அதுல எந்த பிள்ளை பாசத்துல அதிகமா, பக்தியில அதிகமா, நேர்மையில அதிகமா, உண்மையில அதிகமா, சத்தியமான வழியில அதிகமா இருக்கோ அந்த பிள்ளைதான் அந்த சாமிக்கு நெருக்கமான பிள்ளை. அந்த பிள்ளையத்தான் அந்த சாமி ஏற்கும். இது எல்லாமே அப்படித்தானே தானங்க இருக்கும். யாருங்க அப்படி இல்லை, எல்லாருமே குலசாமி வேணுங்கிறோம், குலசாமிக்கு செய்கிறோம், வணங்குறோம், முடிஞ்சதை செய்கிறோம். நாளும் வீட்டில் வெள்ளி செவ்வாய் நல்ல நாள் எல்லா நாளையும் நம்ம செய்கிறோமேங்க. எல்லாருமே அப்போ ஏற்றுத்தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேள்வியை வைக்கலாம். ஆனால் இதுல ஒரு விஷயம் இருக்கு. எப்படி தெய்வ நிலையில அந்த சாமி இருக்குன்னா, அந்த எல்லையில அந்த சாமி இருக்கு அப்படின்னா அது பாகுபாடு பார்க்காது.
நீ பெரியவன், நீ சிறியவன், நீ ஏழை, நீ பணக்காரன், உனக்கு உரிமை இருக்கு, உனக்கு உரிமை இல்லை, இப்படிங்கிற மாதிரியான அந்த பாகுபாடுகளை சாமி அதிகமா பார்த்துக்காது. அன்போட எந்த உள்ளத்தோட அந்த சாமி பக்தியோட வர்ற எல்லா மக்களையும் பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அதான தெய்வம், அவங்கள பரிபூரணமா காத்து நிற்கும். ஆனா யதார்த்தமான ஒரு சில இடங்கள்ல எப்படி நடக்கும் அப்படின்னா, அந்த சாமி அந்த சரி சமமா பார்க்கிற அந்த பாகுபாடு அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல நாம கொஞ்சம் பின்னுக்கு வந்துருவோம். அப்ப நாம செய்யற செயல் தவறா அமையும், அந்த இடத்துல பின்னுக்கு வந்துருவோம். நாம ஒரு சில மக்களை, உண்மையான மக்களை புண்படுத்திடுவோம், அந்த இடத்துல நாம பின்னுக்கு வந்துருவோம். அப்ப தெய்வத்துக்கு எதிரான ஒரு சில கோபக்குறியான ஒரு சில செயல்கள்ல நாம ஈடுபட்டுருவோம். அப்ப இது போன்ற செயல்கள்ல ஈடுபடும் போது அந்த சாமியால் அவர்கள் ஒரு சில நேரங்கள்ல நிராகரிக்கப்படுவாங்க. சரிங்க, பதிவு கூறுவோமே. யாரை ஏற்கும் குலசாமி, யாரை ஏற்கும், யாரோட நிற்கும் அப்படின்னா, சத்தியமான வழியில வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள் எந்தெந்த சாமியாடி இருக்காங்களோ எல்லா சாமியாடிகளையும் ஏற்கும். சாமியாடி ஒரு சில நேரங்கள்ல கெட்டது செஞ்சாலும் அவங்கள நல்ல வழியில அவங்கள திருத்தி மறுபடியும் அவங்கள கட்டி அணைச்சுக்கிறோம். சரி, இது ஒண்ணு சாமியாடி பெருமக்கள். ஏன் அப்படின்னா, தெய்வத்துக்காக தன்னுடைய வாழ்நாள காலம் முழுவதும் அந்த சாமியை நினைச்சு வர்ற பெருமக்கள் அந்த சாமியாடி பெருமக்கள், அவங்கள ஏற்கும், தாராளமா ஏற்கும். சரி, இது இல்லாம வேற யாரை ஏற்கும் அப்படின்னா, ரொம்ப பணம் இல்ல, வசதி இல்ல, பொண்ணு இல்ல, பொருள் இல்ல, ஆனா மன நிறைய பக்தி இருக்கு, மன நிறைய சாமியை மலை போல நம்புற நம்பிக்கை இருக்கு, அந்த மக்களை ஏற்கும். சரிங்க, இதெல்லாம் வேற யாரை ஏற்கும்? எவ்வளவு கஷ்டமானாலும் பரவாயில்ல, என் சாமியை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாதுன்னு ஒரு சில தீய வினைகள்ல தெய்வத்தை மலை போல இருக்கிற சாமியை அவமதித்து வேறு வழிகளில நாம போகாத அந்த பெருமக்களை ஏற்கும். சரிங்க, வேற யாரை ஏற்கும் அப்படின்னா, என்னானாலும் பரவாயில்லையா, என் பணம் நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைய, என் பணம் அதிகமா போனா என்னப்பா, நம்ம பிள்ளைய தானே, பரவாயில்ல, நம்ம காசு தானையா, நம்ம பிள்ளைய தானையா, நம்ம குடும்பம் தானையா, அதை எப்படி நான் இதை கொடுத்தா நீ அதை சரிசமமா நீ கொடுக்கணும்ல அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாம நம்ம குடும்பம் நம்ம கோவில் நம்ம எல்லாம் நம்ம சாமி அப்பா அப்படின்னு போற அந்த பெருமக்களை ஏற்கும். சரி, இது இல்லாம எல்லாத்தையும் பாதுகாக்கிற பெருமக்களை ஏற்கும். இது இல்லாம அந்த எல்லையில தொண்டு திருப்பணி செய்யற பெருமக்களை ஏற்கும். இது இல்லாம அந்த சாமியவே நினைச்சு அந்த சாமிக்காக கவலைப்படுற மக்களை ஏற்கும். இது இல்லாம நமக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நமக்கு பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு அப்படின்னு நம்மளை பத்தி சிந்திக்காம அந்த சாமிக்கு எல்லை இல்லப்பா, ஒரு குடிசை இல்லப்பா, ஒரு கூரை இல்லப்பா, ஒரு ஆயுதம் இல்லப்பா, ஒரு ஆபரணம் இல்லப்பா, அந்த எல்லை சீரில்லாம நிலையில்லாம இருக்குப்பா அப்படின்னு அந்த எல்லையை பத்தி சிந்திக்கிற பக்கம் இருக்காங்கல்ல, அவங்கள ஏற்கும். சரி, இது இல்லாம வேற யார ஏற்கும்? என்ன நடந்தாலும் பரவாயில்லையா, நம்ம சாமி உண்மையா சத்தியமா நீதியா இருக்கப்பா, எதுக்கு அச்சப்படாம சாமி இட்ட வழி முன்னோர்கள் கொடுத்த அந்த நம்பிக்கை எதுக்கு அச்சப்படாம தெய்வத்தை பிடிமானமா இறுக்கி பிடிச்சு அதனுடைய சக்தியை வலுப்படுத்தணும்னு துடிக்கிற பெருமக்க கூட நிக்கும், அவங்களை ஏற்கும். சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது, யாரு பசின்னு வந்து அந்த எல்லையில வந்து நின்னாலும் தனக்குன்னு இருக்கிறதை எடுத்து வச்சு கூட பரவாயில்லையா, அந்தப்பா அந்த எல்லைக்கு வந்துட்ட, நான் வணங்குற சாமியை நீ வணங்க வந்திருக்க, இந்தையா எனக்கு இருந்ததை நீ சாப்பிட்டு போ, என் சாமி உன்னைய காத்து நிக்கும்னு சொல்ற அந்த பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஏற்க. சரி, இது இல்லாம வேற யார ஏற்க? சாமியாடி பெருமக்கள் மட்டுமே அந்த எல்லையில பெரிய சக்தி வாய்ந்த பெருமக்கள் அல்ல, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு துணையாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுமே பெருமக்கள் தான். எப்பத்தான் சாமி வரும், நம்ம சாமி நம்ம மக்க மேல வரும், அந்த சாமி கிட்ட அருள்வாக்கு கேட்கணும், அந்த சாமி நம்மளை காத்து நிக்கணும்னு அந்த சாமியாடிக்கு ஒரு சில சேவகம் பண்ற ஒரு சில பெருமக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள அந்த சாமி பரிபூரணமா ஏற்கும். எப்படி எதை பத்தியுமே சிந்திக்காம உழைப்பை மட்டுமே கொடுத்து அந்த சாமி காலடையிலே கிடந்து அந்த சேவை செய்யற அந்த பெருமக்களை ஏற்கும். இது மாதிரி எண்ணற்ற இருக்குங்க, எண்ணற்ற இருக்கு. இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா மக்களையும் ஏற்கத்தான் செய்யும், யாரும் ஏற்காம இல்லை. ஆனா அந்த மக்கள் எல்லாத்தையும் ஏற்கிற அந்த சாமிக்கு நாம சரியா நம்ம காலத்துக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது தேவையில்லாத இப்படிலாம் எல்லாருமே அப்படித்தானே இருக்காங்க. அப்படி அல்லங்க, அப்படி அல்ல. ஒரு எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு சில தீர்மானங்கள் அங்க தீர்வுகள் எடுக்கப்படுதோ, அதே போன்ற ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில ஓரங்கள்ல கூச்சல்களும் குழப்பங்களும் சூழ்ச்சிகளும் தாந்திரியங்களும் ஒரு சில இடங்கள்ல இருக்க வாய்ப்பு. அதை நாம அனுமதிக்க கூடாது. அப்ப ஒற்றுமையை குலைக்கணும். எப்படி தெய்வ சக்தியை மேம்படுத்த விடக்கூடாது, தெய்வத்தை பேச விடக்கூடாது, சாமியாடி பெருமக்களோட பலத்தை கூட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ஓரங்கள்ல நடக்கிற சூழ்ச்சிகளை முறியடிக்கணும். அப்படி முறியடிக்கிற அந்த பெருமக்கள் தான் சாமிக்கு நெருக்கமான பெருமக்கள். அதனால இந்த பதிவின் மூலமாக குலதெய்வம் யாரை ஏற்கும் அப்படின்னு ஏன் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, கள்ளம் கவடம் இல்லாம எதுவுமே இல்லாட்டினாலும் நெஞ்சு நிறக்க பக்தியை வச்சு மனசு நிறக்க அந்த சாமியை கண்ணழகு பார்க்கிற அந்த பெருமக்கள் இருக்காங்களா, அந்த பெருமக்களுக்காக இந்த பதிவு.
கண்ணீராலேயே தன்னுடைய காயங்களுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்க ஒரு சில சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த பதிவு. எப்படா எல்லாரும் போல நம்ம சாமியை கும்பிடுவோம், நம்ம சாமி நம்ம மேல வராதா, நம்ம சாமியை நாம பரிபூரணமா பழையபடி ஏந்தி ஆட முடியாதா, தெய்வத்தை உணர முடியாதான்னு ஏங்கி நிக்கிறாங்கல்ல, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு. சாமி எல்லாரும் போல சாமிக்கு திருவுருவத்தை பார்க்க முடியாதா, ஆயுதத்தை கொடுக்க முடியாதா, ஆபரணத்தை கொடுக்க முடியாதா, கரகத்தை சோடிக்க முடியாதா, நல்லா மேலதாளத்தோட இசையோட பெரிய திருவிழா கொண்டாட முடியாதான்னு ஏங்கி நிக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெருமக்களுக்கு இந்த பதிவு. எப்படி எப்படா நம்ம சாமி கும்பிடு வரோம், எப்படா அந்த மாசம் வரும், எப்படா விரதம் பிடிப்போம், எப்படா நம்ம மனசு சரியாகும், எப்படா நம்ம சாமியை போய் பார்ப்போம்னு ஒவ்வொரு நாளையும் எண்ணி எண்ணி ஏங்கி நிற்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த பெருமக்களுக்கு இந்த பதிவு. அதனால அறிவோம் நண்பர்களுக்கு நாம வணங்குற குலசாமி யாரை ஏற்கும் அப்படின்னா, குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு பெருமளவு நேசிக்கிற எல்லா பெருமக்களையும் நேசிக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் மதிக்கு ஆசைக்கு பேராசைகளுக்கு மயங்கி நாம போற பாதை மட்டும் திசை மாறி பயணிச்சிடக்கூடாது. நம்ம சாமி நம்ம கிட்ட விரும்புறதே நம்மளுடைய இயல்பான எண்ணங்க, பாசம், பந்தம், பக்தி. இப்படி ஆசை ஆசையா குலசாமியை வீட்டுல இருந்து கூட நினைக்கிறோம். இதைத்தாங்க நம்ம சாமி விரும்பும். கோடி கோடியா கொட்டி கொண்டு வாடான்லாம் நினைக்காது எந்த சாமியும் நினைக்காது. நம்மளுடைய எண்ணம் போல நம்ம சாமி தலைமாட்டுல வந்து நிக்கி நம்ம கிட்ட பேசு, உருவத்தை காட்டி கொடுக்கும், உணர செய்ய, அருள்வாக்க கொடுக்கும். இருக்கிற எனக்கு வரப்போற பிரச்சனை யமனுக்கு முன்னாடி நின்று சண்டையிட்டு என்னைய பாதுகாக்கும். அப்படி இருக்கிற அந்த பெருமக்களை பெருமைப்படுத்த தான் இன்னைக்கு இந்த பதிவுன்னு சொல்லி இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.